Hello friends, welcome to JK Tamilan Keralalottery. Friends, பார்த்தீங்கன்னா டியர் 3 ஷோக்கான கெஸிங் தான் இது. என்னென்ன கெஸிங் இது வரைக்கும் நான் டியர் 1 மணிக்கு, டியர் 6 மணிக்கு, டியர் 8 மணிக்கு எடுத்துருக்கணும். அது எல்லாமே ஒரே வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த ஷோக்கான கெஸிங் வேணுமோ நீங்கள் அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு டியர் 6 மணிக்கான, சாரி டியர் 1 மணிக்கான கெஸிங் பார்த்துருவோம். டியர் 1 மணிக்கான கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இங்கே 95, இங்கே ரெட்டில் மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள் 95. அந்த 95 இங்கே ஏபியில் வந்திருக்கு. அடுத்து இங்கே இருக்க 66 பார்த்தீங்கன்னாக்கா ஏபி 66 வந்திருக்கு. ஸோ அடுத்து 02. ஸோ இந்த 02 ஏபியில் வரதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. இது எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னாக்கா கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ஏன்னா நிறையவே சான்சஸ் இருக்குதுன்னு சொல்ல வரேன். ஏன்னா இந்த பேட்டர்னில் வந்து எனக்கு கேஎல்ல பாஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த ஒரு ரீசனால் சொல்கிறேன். ஸோ ஏபி 02 உங்கள் கணிப்பில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஏபி 02 ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை எனக்கு வந்து 20வாக வருது, ஏபியில் வருது, ஏபியில் 20வாக வருது அப்படின்னாலுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இது உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்குது அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சியில் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், உங்களுடைய சாய்ஸ் தான். ஆனால் எனக்கு வந்து சான்சஸ் அதிகன்றது இந்த AB02 தான். ஸோ பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த இடத்துல பாருங்கள், இங்கே இருக்க 95 இங்கே நமக்கு ஏபியில் 95 வந்திருக்கு. ஸோ அடுத்து இந்த 676இல் இருக்க 66 ஏபியில் 66 வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா பிசியில் இருக்கிறது ஏபியில் வந்திருக்கு, பிசியில் இருக்கிறது வந்திருக்கு, அப்புறம் ஏசியில் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் ஏபியில் வரலாம். இன்னும் பேலன்ஸ் இருக்கிறது ஏபி தான். ஸோ அது ஏபியில் வந்து நமக்கு 02 வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நமக்கு 02வும் வரலாம், இல்லைனா 20வும் வரலாம். ஏன்னா இது வந்து 59, இங்கே 95 வந்திருக்கு, 66 அப்படியே வந்திருக்கு. ஸோ மேபி 02 டைரெக்டாகவும் வரலாம், இல்லைனா 20வும் வரலாம். இதுலேயும் நமக்கு இந்த நம்பர் தான் வந்திருந்தது, இதுலேயும் நமக்கு இந்த நம்பர் தான் வந்திருந்தது. ஸோ இதில் உங்கள் கணிப்போட மேட்ச் வருது நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தென் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 4 6 7 8 இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா 5 வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. 5 வந்தாக்க 4 5 6 7 8. ஸோ இது அந்த பேட்டர்ன் வந்து கம்ப்ளீட் ஆகும். அந்த ஒரு ரீசனால நான் சி போர்டில் 5 எடுத்திருக்கேன். மேபி அது பவரில் வந்தாக்கா 0வாக கூட சான்சஸ் இருக்குது. ஏன்னா எப்படி வேணாலும் கேட்பான். அந்த ஒரு ரீசனால் நான் சியில் 0வும் சொல்கிறேன். சியில் வந்து 5 எடுத்துக்கோங்க இம்பார்ட்டண்ட்டாக, 0 வந்து ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. உங்கள் கணிப்பில் மேட்ச் வருது ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போதைக்கு நான் கொடுத்துருக்க நம்பர் வந்து 0 2 5. மேபி இது பாக்ஸில் வந்தாலும் வரலாம், இல்லைனா டைரெக்டாக ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள். அது உங்களுடைய சாய்ஸ் தான். இது வந்து டியர் 1 மணி, டியர் 1 PMக்கானது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டியர் 6 மணி ஷோக்கான கெஸிங் பார்ப்போம்.
டியர் 6 மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா சி போர்டில் இங்கே பாருங்கள் 2 3 5, சாரி இப்படி வந்து 5 3 2ன்னு இருக்குது. மேபி 4 வந்தாக்க 2 3 4 5 இப்படி வந்து க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொரு முறை கூட சொல்கிறேன் பாருங்கள், 5 3 2ன்னு இருக்குது. 4 வந்தாக்க 2 3 4 5 இப்படி க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ஒரு ரீசன்னால நான் சி போர்டில் 4 எடுத்திருக்கேன். ஸோ சி போர்டில் 4 உங்கள் கணிப்பில் வந்தாக்க நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பி போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த 101 இப்படி கம்ப்ளீட்டடாக வந்தாவே இந்த நம்பருக்கு இந்த நெக்ஸ்ட் நம்பர் இங்கே வரலாம். ஒன்று நெக்ஸ்ட் நம்பராக வந்தால் 6 வரலாம், இல்லை அந்த 5 விட சின்ன நம்பராக வந்தால் 4 வரலாம், இல்லையா அந்த 5 வந்தாக்க அப்படியே கூட வரலாம். ஸோ பி போர்டில் என்னால் இதுதான் வரும்னு என்னால் சிங்கிள் நம்பராக சி போர்டில் சொன்ன மாதிரி சொல்ல முடியல. ஸோ பி போர்டில் இந்த மூணுமே வருது. நீங்கள் என்ன பண்ணலாம்னா இப்படியும் ட்ரை பண்ணலாம். இல்லைனா ஏபிபிசிஎஸ்சியில் நான் வெறும் பிசியில் மட்டும் ட்ரை பண்ணுறேன்றவங்க பிசி 64, பிசி 44, பிசி 54 இப்படி கூட ட்ரை பண்ணலாம். இன்னொரு நம்பர் ஆப்ஷனாக பிசி 04 கூட ட்ரை பண்ணலாம். 10 நம்பருமே நம்ம ட்ரை பண்ண முடியாது, அதுக்காக சிங்கிள் நம்பருமே நம்மளால் சொல்ல முடியாது. சிங்கிள் நம்பர் சொல்லலாம். நேற்று கூட பார்த்தீங்கன்னாக்கா கேஎல் 3 மணிக்குமே சிங்கிள் நம்பர் தான் சொல்லியிருந்தோம். டியர் 1 மணிக்குமே சிங்கிள் நம்பர் தான் சொல்லியிருந்தோம். ஏன்னா அது எல்லா நாளுமே அப்படி சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு 4 நம்பர் ஆப்ஷனாக வந்திருக்கிறதுனால நான் 4 நம்பர் சொல்கிறேன். இதில் நீங்கள் 4மே ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை. 4ல் எது உங்கள் கணிப்போட மேட்ச் ஆகுதோ நீங்கள் அது மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று லாஸ்ட்டு ஏ போர்டில். ஸோ பி போர்டில் 4 செட்டு நம்பர் சொல்லிட்டேன். ஏ போர்டில் இங்கே பார்த்தீங்கன்னா 893 893ன்னு இருக்குது. ஸோ இப்படி வந்தால் அதே மாதிரி 893ன்னு வரலாம். ஸோ ஏ போர்டில் 3 எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் என்னென்ன 3D, இது 3Dயாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன். 3 4, அதாவது ஏ போர்டில் 3, சி போர்டில் 4, பி போர்டில் என்னென்ன நம்பர் சொல்லேன்னா 6 5 சொன்னேன், 0 சொன்னேன், 4 சொன்னேன். ஸோ இது நீங்கள் 3Dயாக ட்ரை பண்ணுறவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் 3Dயாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். எத்தனை நம்பர் வருதுன்னா 364, 354, 304, 344. ஸோ இது கன்ஃபார்ம் இல்லை, என்னுடைய கணிப்பு தான். இதில் உங்கள் கணிப்பில் ஏதாவது மேட்ச் ஆனால் ட்ரை பண்ணுங்க, இல்லைனா ஆப்ஷனில் விட்டுடுங்க. ஒன்று போர்ட் கெஸிங்காக கூட எடுத்துக்கோங்க, இல்லைனா ஏபிபிசிஎஸ்சியாக ட்ரை பண்ணுங்கள். இல்லை எனக்கு 3Dயாவே நல்ல சான்சஸ் இருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் 3Dயாக கூட எடுத்து ட்ரை பண்ணுங்கள், அது உங்களுடைய சாய்ஸ் தான். ஸோ ஃபைனலாக நம்ம இவ்வளோ நேரம் நான் சொல்லிகிட்டு இருந்தது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டியர் 6 மணி மறந்துடாதீங்க. டியர் 6 மணி ஷூக்கு, டியர் 6 மணி ஷூக்கு. இப்போ சொல்ல போகிறது பார்த்தீங்கன்னாக்கா டியர் 8 மணி, டியர் 8 PMக்கான கெஸ்ஸிங். ஸோ டியர் 8 மணிக்கான கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பி போர்டில் சொல்லிடுறேன். இந்த இடத்துல பாருங்கள், இந்த 5 அப்படியே வந்திருக்கு. ஸோ இந்த 7க்கு பவர் 2ன்னு வந்திருக்கு.
நெக்ஸ்ட்டு இங்கே 6க்கு பவர் 1ன்னு வரலாம். அப்படி வந்தால் நமக்கு பி போர்டில் 1க்கான சான்சஸ் நிறைய இருக்குது. ஸோ பி போர்டில் 1 சொல்ல முடியாது, அந்த 6 அப்படியே இறங்கினாலும் இறங்கலாம். 1 இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கோங்க, 6 சப்போர்ட்டடாக எடுத்துக்கோங்க. ஸோ நான் இப்போதைக்கு என்ன நம்பர் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி போர்டில் 1 எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 2ன்னு வந்திருக்கு. ஸோ மேபி 3 2 1 இப்படி க்ளோஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புமே இருக்குது. இப்படி இங்கே 3 2 1, அதாவது ஏ போர்ட்லேயும் 1 பி போர்ட்லேயும் 1 இப்படி வரதுக்கான ஒரு சான்சஸுமே இருக்குது. ஸோ அப்படி வந்தாக்கா நமக்கு ஏபியில் 11 வரலாம். ஃபைனலாக சி போர்டில் பார்த்தீங்கன்னாக்கா 3 5ன்னு இருக்குது. ஸோ மேபி 4 வந்தாக்க 3 3 4 5 இப்படி க்ளோஸ் ஆகும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் 7024. ஸோ 7024 இப்படி க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு ரீசனால் பார்த்தீங்கன்னா நான் சி போர்டில் 4 எடுத்திருக்கேன். சி போர்டில் 4 எடுத்திருக்கேன் அந்த ஒரு ரீசனால். ஸோ நான் பார்த்தீங்கன்னா 3Dயாக பார்த்தீங்கன்னாக்கா 114ன்ற மாதிரி எடுத்திருக்கேன். 114. இது வந்து எத்தனை மணிக்கான ஷோ, எந்த டியருக்கான இது பார்த்தீங்கன்னா டியர் 8 PM, 8 PMக்கான guessing இது. சப்போஸ் அந்த ஒரு பவரில் வரும்னு தோணுச்சுன்னா நீங்கள் 164ன்னு கூட எடுத்து ட்ரை பண்ணுங்கள். அப்படியும் சான்சஸ் இருக்குது. அந்த ஒரு ரீசனால தான் சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், 3 ஷோக்கான கெஸிங் இப்போ வரையும் நான் என்னென்ன கெஸிங் எல்லாம் பார்த்தேனோ அது எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இதில் உங்கள் கணிப்பில் எந்த ஷோக்கு எது உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கோ அந்த ஷோவில் அது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எல்லா ஷோவுமே கூட ட்ரை பண்ண வேணாம், ஏன்னா அது டேஞ்சரானது. அந்த ஒரு ரீசனால் சொல்கிறேன். எந்த ஷோவில் எது உங்களுக்கு ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கோ நீங்கள் அது மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கேஎல்க்குமே கெஸிங் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். சம்டைம் எனக்கு கேஎல் வந்து இப்போ இப்போ பாஸ் ஆகுது, சம்டைம் பாஸ் ஆகிறதில்ல. அதுக்கு டியர் ஓரளவுக்கு பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது. ஆனால் நான் 4 ஷோக்குமே கெஸிங் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். டியர் 1 மணி, கேஎல், டியர் 6 மணி, டியர் 8 மணி, 4 ஷோக்குமே நான் கெஸிங் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவுமே போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இன்னொரு முடிவு எடுத்திருக்கேன் என்னன்னாக்கா இன்னொரு சேனல் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இதில் 38,000 சப்ஸ்கிரைபர் இருந்துமே அது வந்து ஒரு 1000 பேருக்கு தான் வீடியோ வந்து சஜஸ்ட் ஆகுது, நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகிறதில்ல. ஸோ அந்த இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணால் மேபி அது இப்போ என்ன ஒரு ரீசனாக யூடியூப்பில் புதுசாக ஓப்பன் பண்ணுற சேனல்ஸ் தான் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகுது, நிறைய பேருக்கு வீடியோ கொண்டு போய் சேருது. ஸோ அந்த ஒரு ரீசனால இன்னொரு சேனல் ஓப்பன் பண்ணலான்ட்டு இருக்கேன். இது கேஎல் டியர்னு ரெண்டுமே கன்ஃபியூஸாக இருக்கிறதுனால அந்த சேனலில் ஒரு சேனல் வந்து கேஎல்க்கும் ஒரு சேனல் வந்து டியர்க்குன்ற மாதிரி யோசிச்சு வச்சுருக்கேன். ஸோ அந்த சேனல் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் டியர்க்கான கெஸிங் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறேன். இந்த சேனலில் கேஎல்க்கான கெஸிங் ரெகுலராக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ அந்த சேனல் ஓப்பன் பண்ணால் நான் லிங்க் வந்து கமெண்ட்டில் கொடுக்குறேன். உங்களுடைய சப்போர்ட் வேணும், ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறோம். சாரி, ஜாயின் பண்ணுற உங்களோட சப்போர்ட் வேணும். இந்த சேனல் நீங்கள் எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களோ அந்த சேனலுமே பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முக்கியமாக நோட்டிஃபிகேஷன் பெல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும் நம்ம சேனல். ஏன்னா இப்போ என்னுடைய சேனலுன்னு இல்லை, நீங்கள் யார் சேனலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரோட சேனலுமே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்கல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க ஒரு பெல் இருக்கும், அதாவது நோட்டிஃபிகேஷன். அது நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டா தான் என்னுடைய வீடியோன்னு இல்லை, உங்களுக்கு பிடிச்ச எந்த கெஸ்ஸிங்கோட கெஸ்ஸரோட வீடியோவாக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற எந்த யூடியூப் வீடியோவாக இருந்தாலும் சரி, அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அந்த வீடியோவே உங்களுக்கு ஷோ ஆகுது. இல்லைன்னா சஜஸ்ட் ஆகிறது கூட இல்லை. அந்த ஒரு ரீசனால சொல்கிறேன். ஸோ மறக்காமல் அந்த சேனலோட லிங்க்குமே நான் கொடுத்த பின்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம எந்த நிமிஷம் வீடியோ போட்டாலும் அடுத்த நிமிஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வீடியோ வந்து போட்டாச்சுன்னு சொல்லி வந்துடும். அதே மாதிரி குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜாயின் பண்ணவங்க கமெண்ட்டில் சொன்னவங்கள நான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இனிமேல் யாருக்காவது குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் குரூப்பில் ஆட் பண்ணி விடுறேன். Thank you friends.